இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு என்ன பண்ணுவீங்களா?
நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள்.
விதைக்கப்படுவீர்கள். கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. இன்னைக்கு சபைக்கு கர்த்தர் தருகிற வார்த்தை, நான் உங்களை கண்ணோக்குவேன், உங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளை நான் நேசிக்கிறவர்களை, நான் வாழ வைக்க போறவங்களை, நான் வளர செய்ய போகிறவங்களை நம்ம என்ன பண்ணார் ஆண்டவர்? பார்த்து கொண்டிருக்கிறார். நான் ஒரு உதாரணத்திலிருந்து என்னுடைய செய்தியை நான் ஆரம்பிக்கிறேன். ஒரு பிறந்த குழந்தை, சின்ன குழந்தை ஒண்ணு இருக்குன்னு பாருங்களேன். அந்த குழந்தைய தாய் கையில் வைத்திருக்கும் பொழுது அந்த குழந்தை என்ன பண்ணிக்கிட்டே இருப்பாங்க? பார்த்து கொண்டே இருப்பாங்க. என் செல்லம், ஏன் ஏன் என்ன என்னென்ன என்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. ஏன் அவங்கள பாக்குறாங்கன்னா, இந்த பிள்ளைய நான் வளர பண்ண போறேன், இந்த பிள்ளைய நான் என்ன பண்ணுவேன், சகல நாட்களும் காத்து கொள்ள போறேன், இது என்னுடைய பிரியம், இது என்னுடைய பாசம். கர்த்தர் அவர் நம்ம கையில எடுத்துக் கொள்ளுவார். ஆனால் நான் யாரு? அவருடைய பாசம். நான் யாரு? அவருடைய நேச பிள்ளை. அவர் என்னை பார்த்து கொண்டிருக்க காரணம் என்னை வளர வைக்க போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அப்ப இந்த நாளிலே கர்த்தர் சபையை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, அவர் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை காண்கிற தேவனா இருக்கிறார், கண்ணோக்குகிற தேவனா இருக்கிறார், உங்களுடைய சகலவற்றையும் அவர் பார்த்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நம்ம ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நான் உன்னைய உன் மேல வச்ச கண்ணை எடுக்க மாட்டேன், நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. எதுக்கு அவர் என்னை பார்க்கிறார்? அதுக்கு அடுத்த வாக்கியம் சொல்லுகிறது, அவர்கள் பண்படுத்தப்பட்டு எதுக்கு விதைக்கிறாங்க? ஒருத்தர் ஒரு விவசாயி விதையை விதைக்கிறதுக்கு காரணம் என்ன? அது வளர்ந்து அதுல அறுவடை கனி கொடுக்கிற ஒரு நல்ல வாழ்க்கைய, நல்ல ஒரு ஜீவிதத்தை கர்த்தர் கண் என் மேல் பட்டதுனால என் வாழ்க்கை வளருகிற ஒரு அனுபவத்தோடு கூட காணப்படும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அதைத்தான் கர்த்தர் இன்னைக்கு சபைக்கு விரும்புகிறார். சபையே, நான் உன்னை காண்கிற தேவனா இருக்கிறேன், என் கண்ணு உன் மேல இருக்கு, நான் உன்னை வளருகிற வாழ்க்கையை, நீ விரும்புகிற வாழ்க்கைய, நீ நேசிக்கிற ஒரு வாழ்க்கைய, அது நான் உன் கையில தருகிறவைகளா இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே அவர் தருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.